BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார், இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 8ல இருக்கார், அஷ்டம குருவா இருக்கார். அஷ்டம குருவா இருக்கார், வக்ரகதி அடையிறது நல்லதுதான், பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எங்க ராசியாதிபனாச்சேம்மா, 8ல போறதே தப்பு தானே, 8ல போறது தப்பு தான், தப்புன்றதுக்குள்ள ஸ்தான பலம் கிடையாது. பியாண்ட் that வக்ரகதி அடைகிறாரே நல்லது, பெருசா ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் கிடையாது. சரி, இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்? ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம், இதுல கவனம் அப்படின்றது தேவை. டிராவல் பண்ணி போகும்போது சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, எல்லாருக்கும் கிடையாது. சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருக்குன்னா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. சுய ஜாதகத்துல தசையும் பெருசா ஃபேவரா இல்லை அப்படின்னா இம்பாக்ட் இருக்கும். புரியுதுங்களா? நான் ஒன்னும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்க பர்சன் தான், நான் வெளியே எங்கேயும் போக மாட்டேன். மாடிப்படி ஏறி இறங்கினேன், அட வீட்டுக்குள்ள இருந்து வாசப்படி மேல இருந்து கீழே படிக்கட்டு இறங்குனா காலை டக்குன்னு ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. ஒரு 3 நாள் நான் வந்து பாத்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி அமைப்பும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல கிடையாது, சின்ன லெவல்ல. அதே மாதிரி எந்த வம்பு தும்பு பிரச்சனை எது நடந்தாலும் அங்க நம்ம வந்து போய் நான் மத்தியமஸ்தம் பண்றேன், சமாதானம் பண்றேன், நமக்கு இந்த வேலை வேண்டாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கலாம். எதிர் வீட்டுல சரியான பிரச்சனைங்க, போய் நான் போயிட்டு சமாளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா என் மேல 4 உத விழுந்துச்சுங்க. 4 நாள் வந்து பாத்தீங்கன்னா கழுத்து வலியில உட்காந்துருந்தேன். அந்த மாதிரி அமையும். பிரச்சனையா 4 பேர்கிட்ட இல்ல பக்கத்துல வந்து எதிர் வீட்டுல பக்கத்து வீட்டுல ஜென்ஸ் இருக்காங்கன்னாப்பா அந்த வீட்டுல என்னமோ பிரச்சனை, இப்போ போய் பாருங்கப்பா, இல்லைன்னா ஒரு போலீஸ்ல இருந்து என்னமோ பிரச்சனைங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லது. புரியுதுங்களா? இல்ல யார் எதிர் வீடு பக்கத்து வீடு ஆம்பளைங்க இருப்பாங்க இல்லைங்களா? இல்ல எங்க நாங்க போய் எதிர் வீட்டுல இருக்கவங்கள பக்கத்து வீட்டுல இருக்கவங்கள எப்படிங்க சொல்றது? நம்மளும் போலாம், கூட அவங்களும் போலாம், தூரம் நின்னு சமாதானப்படுத்துறது, 4 பேரா போய் சமாதானப்படுத்துறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? பிரச்சனை இருக்கிற இடத்துல தேவையில்லாம போய் நம்ம இது பண்ணிக்கிறது வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் வரலாம். அதெல்லாம் பெருசா வந்து நமக்கு ஒரு அவசொல் ஏற்படுற மாதிரி, தேவையில்லாத ஒரு சேர்க்கையினால நம்மள 4 பேர் குறை சொல்ற மாதிரி சில அமைப்பு அப்படின்றது இருக்கு. அதுலயும் வந்து பாருங்க, தேவையில்லாம யாரு கூடயும் உறவாடுறதும் வேண்டாம், வெட்டிக்கிறதும் வேண்டாம். உறவாடினாலும் எப்ப வந்து பாத்தீங்கன்னா உறவு பகையாவும் தெரியாது, வெட்டிக்குனா அந்த க்ஷணம் பகையாகும். எல்லாருக்கிட்டையும் ஸ்மூத்தா டீல் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. தனுசு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இன்பில்ட்டாவே உங்களுக்கு உண்டு. எல்லாரு கூடயும் ஸ்மூத்தா பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். பியாண்ட் that இப்ப சொல்லணும், இந்த பாவத்துல இருக்கிறதுனால அந்த கடமைக்காக நாங்க சொல்றோம், சரிங்களா? அதுக்கும் மேல சனி வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா இருக்கான். சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கான். குருனோட 9ஆம் பார்வை அவர் மேல இருக்கு. 27 வரைக்கும் சனி வக்ரகதி அடைஞ்சிருப்பா. 27 வக்ர நிவர்த்தி அடைகிறா.
குரு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு. இது முதற் பகுதி. அப்ப சனி அர்த்தாஷ்டம சனி கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது கிடையாது. இது முதற் பகுதி. பிற்பகுதியில போறோம் அப்படின்னா குரு வந்து பாத்தீங்கன்னா கலஸ்திர குருவா இருக்கார். அதாவது பிற்பகுதி அப்படின்போது டிசம்பர் 5 2025 டு மார்ச் 11 2026 வரைக்கும் குரு கலஸ்திர குருவா இருக்கார். கலத்திர குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்ப கணவன் மனைவி, நீங்க தனுசு ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவருக்கும் உங்களுக்கும், நீங்க தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஆன அந்யோன்யம் அப்படின்றது குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி குறையலாம்? இப்ப நீங்க தனுசு ராசி ஜென்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனைவி சொல்லுவாங்க, ஏங்க என்னோட அழகுக்கோ என்னோட அறிவுக்கோ என்னோட புத்திசாலித்தனக்கோ என்னோட திறமைக்கோ நான் எந்த அளவுக்கு சூட்டிக்க தெரியுமா? என்ன ஆஸ்திரேலியால இருந்து வந்து பொண்ணு கேட்டாங்க, அமெரிக்கால இருந்து வந்து பொண்ணு கேட்டாங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்து கேட்டாங்க, எங்க அப்பா யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கிறகம் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, இது என்ன சொல்லுவாங்க, இலை நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரமும் காலமும் சரியில்லை அப்படின்னா சிங்கத்து மேல கூட சுண்டலி சுத்தி திரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி காலகட்டம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அமைதியா இருந்துடலாம். இப்ப நீங்க தனுசு ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் சொல்லுவார், அம்மா என்னோட புத்திசாலித்தனத்துக்கும் என்னோட ஆளுமைக்கும் நான் எந்த வேலைனாலும் பக்காவா முடிச்சிடுவோமா, என்னை பார்த்தா சும்மா வந்து பாத்தீங்கன்னா சல்மான் கானை பாக்குற மாதிரி பிள்ளைங்க ஆணு பாப்பாங்க. என்ன பண்றது, அந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து கல்யாணம் பண்றதுக்கு எங்க அப்பா வந்து ஒத்து வரல, வேண்டாம் அப்படின்ட்டாரு. நம்மாலு நம்ம சொந்தத்துல வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நான் புடிச்ச பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. நான் கண்டி ஓகே சொல்லியிருந்தா என் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க டான்ஸ் ஆடின்னு வந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கேட்டுக்க வேண்டிய தலையெழுத்து நம்மளுக்கு கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கம்முன்னு சிரிக்காம கேட்டுக்கணும். கேட்டுட்டு ஓகேங்க ஓகேங்க முடிஞ்சா ஓகே சொல்லுங்க, இல்லைன்னா கம்முன்னு எந்திரிச்சு போயிடுங்க. ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்றீங்கன்னா என்ன ஆகும், குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி உங்களோட பிசினஸ் பார்ட்னரும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு, பெரிய லெவல்ல அந்த இன்வெஸ்ட் பண்ணது அந்த ஸ்தாபனம் டெவலப் ஆகிறதுக்கு பெருசா வந்து எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாரு. அதே மாதிரி நீங்க ஏதாவது முயற்சி பண்றீங்க அப்படின்னா கூட அது ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பாரு. இதெல்லாம் பெருசா கண்டுக்கூடாது. நம்ம ஸ்தாபனம், நம்ம ஒரு பார்ட்னர், நம்மளுக்கு நல்ல லாபம் வேணும், நம்ம இந்த வேலையை எப்படி முன்னேற்றி கொண்டு போறது, அவனை பத்தி பெருசா இக்னோர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. இது நம்ம மாத்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு சின்ன இம்பாக்ட் ஏற்படும். அதுக்கும் மேல இந்த ரெண்டாவது பகுதியில அர்த்தாஷ்டம சனி, அவர் மேல குரு பார்வை கிடையாது. அப்ப அர்த்தாஷ்டம சனி நம்ம கையிருப்ப காசை புடுங்கிறதுக்கே பார்ப்பான். உடல் சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது குட்டி குட்டியாவது கொடுப்பான். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன குளறுபடிகளை அப்பப்ப ஏற்படுத்துவான். வீட்டுல அப்பப்ப லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த சும்மா இந்த பொட்டு பட்டாசு பட்டுன்னு வெடிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். நல்லா கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஆரோக்கியத்துல கவனம் கண்டிப்பா வச்சுக்கணும். புரியுதுங்களா? சோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொன்ன பிற்பகுதியில அர்த்தாஷ்டம சனி மேல குருனோட பார்வை இல்லை அப்படின்றதுனால அர்த்தாஷ்டம சனி ரொம்ப ஆக்டிவா செயல்படுவார். புரியுதுங்களா? ஆக இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.